வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் மாடி தோட்டத்தில் மிளகுதக்காளி கீரை வளர்ப்பு பற்றி பார்ப்போம். இது எளிதாக மாடித் தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான கீரை. வளர்ப்பு முறை: பத்து முதல் பன்னிரண்டு அங்குல ஆழமுள்ள தொட்டிகளில் வளர்க்கலாம். தொட்டியில் நீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மாடித்தோட்டத்து தொட்டியில் விதையை நேரடியாக நட்டலாம் அல்லது நாற்று நடுவதன் மூலம் வளர்க்கலாம். விதை ஏழு முதல் பத்து நாட்களில் முளைக்கும். தினமும் அதிக நீர் தேவையில்லை. மண் ஈரமாக இருக்கும் அளவுக்கு மட்டும் நீர் ஊற்றவும். வாரம் ஒருமுறை இயற்கை உரம், மண்புழு உரம், ஆட்டு மாட்டு சாணங்கள் அல்லது சமையலறை காய்கறி கழிவுகளை கொடுக்கலாம். பூச்சி தாக்குதல் வந்தால் வேப்பெண்ணெய் தெளித்து காப்பாற்றலாம். மிளகுதக்காளி கீரையின் பயன்கள்: உடலுக்கு தேவையான விட்டமின் ஏ, சி, இரும்பு சத்துக்கள் உள்ளன. இரத்தத்தை சுத்தப்படுத்தும், மலச்சிக்கலை குணப்படுத்தும், செரிமானத்தை சீராக்கும். இருமல், சளி போன்ற பிரச்சனைகளுக்கு இயற்கை மருந்தாக செயல்படும். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மிளகுதக்காளி கீரையை வாரத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் பயன்படுத்துவது உடலுக்கு மிகவும் நல்லது. இந்த கீரையை பயன்படுத்தி கீரை பொரியல், கீரை சூப் மற்றும் சட்னி போன்றவற்றை சமைத்து உண்ணலாம். நீங்களும் உங்கள் வீட்டுத் தோட்டத்தில் வளர்த்து பாருங்கள். நமது சேனலில் மாடித்தோட்டம் வளர்ப்பு மற்றும் சமையல் குறிப்பு வீடியோக்கள் பதிவிடப்பட்டுள்ளது. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து வீடியோக்களையும் பார்க்கவும். நன்றி. இயற்கையை நேசிப்போம், ஆரோக்கியமாக இருப்போம்.